வெற்றியை தாண்டிய வெறியாட்டம். இங்கிலாந்து அணியை கடுமையாக வச்சு செய்த இந்திய அணி. திக் திக் நிமிட ஓவர்கள். இங்கிலாந்து அணிக்கு வாழ்நாள் அவமானத்தை கொடுத்த தமிழக வீரர். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டி பரபரப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. அதுவும் மற்ற பல நூறு டெஸ்ட் போட்டிகளைப் போல இந்த ஒரு போட்டி என்பது சாதாரணமாக முடியவில்லை. இந்த ஒரு போட்டி என்பது கிரிக்கெட் உலகில் பல வீரர்களுக்கு பாடமாக அமைந்துவிட்டது. ஆமாங்க, அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம இந்திய அணியின் சிறப்பான பேட்டிங் தாங்க. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதல் 4 நாட்கள் வரை பரபரப்பாக நடந்து வந்தது. அதுவும் ஐந்தாவது மற்றும் கடைசி நாளில்தான் உச்சகட்ட பரபரப்பை எட்டியது. ஏனென்றால் முதல் 4 நாட்கள் முடிவடைந்த நிலையில் இந்திய அணி 2 விக்கெட்டை இழந்து 174 ரன்கள் எடுத்திருந்த நிலையில், அதாவது இங்கிலாந்து அணியை விட கிட்டத்தட்ட 120 ரன்கள் பின்தங்கி இருந்தது இந்திய அணி. மேலும் 2 விக்கெட்டை மட்டுமே தான் இழந்திருந்தது இந்தியா. இந்த நிலையில்தான் ஐந்தாவது நாள் ஆட்டம் தொடங்கியது. அதுவும் இந்த ஐந்தாவது நாள் ஆட்டம் தொடங்கிய ஆரம்பத்திலேயே இந்திய அணிக்கு பயங்கர அதிர்ச்சியும் காத்திருந்தது. ஏனென்றால் நான்காவது நாள் ஆட்டத்தில் 63 ஓவர்கள் வரை நிலைத்து நின்று விளையாடிய KL ராகுலும் சுப்மன் கில்லும் ஐந்தாவது நாள் ஆட்டம் தொடங்கிய சில ஓவர்களிலேயே இவர்களது விக்கெட்டை அடுத்தடுத்து பறிகொடுத்தனர். அதிலும் 90 ரன்கள் எடுத்திருந்த KL ராகுலும் 103 ரன்கள் எடுத்திருந்த சுப்மன் கில்லும் விக்கெட்டை இழந்த பிறகு இந்திய அணிக்கு இந்த விஷயம் பேரடியாக மாறியது. ஏனென்றால் இந்த இருவர்தான் இந்திய அணியை இந்த போட்டியில் தோல்வியிலிருந்து மீட்டெடுப்பார்கள் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் இந்த இருவருமே ஐந்தாவது நாள் ஆட்டம் தொடக்கத்திலேயே விக்கெட்டை இழந்தது என்பது இங்கிலாந்து அணியின் வெற்றியை உறுதி செய்வது போல மாறிவிட்டது. இவர்களுக்கு பிறகு இந்திய அணியின் பேட்ஸ்மேன் என்று பார்த்தால், அதாவது இதற்கு அடுத்து வரும் பேட்ஸ்மேன்கள் என்று பார்த்தால் ரிஷப் பண்ட், jadeja, washington sundar போன்றவர்களை மட்டும்தான் சொல்ல முடியும். அதிலும் இதில் ரிஷப் பண்டை மட்டும்தான் முழு நேர பேட்ஸ்மேன் என்று சொல்லலாம். மற்றபடி jadeja, washington sundar இவர்கள் ஆல்ரவுண்டர் பேட்ஸ்மேன்கள் தான். அப்படி இருக்கும்போது ஐந்தாவது நாள் ஆட்டம் முழுவதும் ரிஷப் பண்ட், jadeja, washington sundar இந்த 3 பேரும் தாக்கு பிடிப்பார்களா என்ற சந்தேகமும் எழுந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் ரிஷப் பண்டிற்கு கடுமையான காயம் ஏற்பட்டதால் இவரால் நிற்பதற்கு கூட கஷ்டப்பட்டு வருகிறார். அப்படி இருக்கும்போது இவர் மீதும் பெரிதாக இந்த போட்டியில் எதிர்பார்க்க முடியாது. ஆக இப்படியாக இந்திய அணி கடுமையான சிக்கலில் ஐந்தாவது நாள் தொடக்கத்திலேயே மாட்டிக்கொண்டது.
இந்த சூழலில்தான் இந்திய அணி இந்த போட்டியில் தோற்கத்தான் போகிறது என்று இந்திய ரசிகர்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் அடுத்ததாக பேட்டிங் செய்ய களமிறங்க வந்த வாஷிங்டன் சுந்தரும் jadejaவும் நின்று மேஜிக் ஒன்றை காட்டினாங்க பாருங்க. அங்கே தாங்க இங்கிலாந்து அணியையும் சேர்த்து இந்த ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றிருப்பார்கள். அதற்கு காரணம் jadejaவும் வாஷிங்டன் சுந்தரும் பேட்டிங் செய்ய களமிறங்கி இவர்களது விக்கெட்டை பறிகொடுக்காமல் சூப்பராக டிஃபென்ஸ் செய்து வந்தனர். அதுவும் இங்கிலாந்து பவுலர்கள் எவ்வளவோ போராடியும் என்னென்ன மாற்றங்களை செய்து பார்த்தும் கூட jadejaவையும் வாஷிங்டன் சுந்தரையும் அவ்வளவு சீக்கிரம் அவுட்டாக்க முடியவில்லை. அதிலும் இந்த போட்டியில் நம்ம jadejaவை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு பந்தையும் தடுத்துவிட்டு தடுத்த பந்து இவரது கால் அருகிலேயே பிச்சாகும் போது உடனே அந்த பந்தை மீண்டும் பேட்டை வைத்து அமுக்கி தரையோடு தரையாக அமுக்கிவிட்டார். இதை ஒரு முறை இருமுறை அல்ல, நிறைய முறை செய்திருந்தார். மேலும் jadeja இப்படி செய்வதற்கு காரணம், கடந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் நம்முடைய முகமது சிராஜ் பேட்டிங் செய்யும் போது முகமது சிராஜ் பந்தை தடுத்தும் கூட பந்து திடீரென ரிவர்ஸ் எடுத்து ஸ்டெம்பில் போய் அடித்து எதிர்பாராத விதமாக விக்கெட்டை வீழ்த்தி இந்திய அணியின் மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்திருந்தது. ஆகவே அப்படி ஏதும் இந்த போட்டியிலும் நடந்துவிடக்கூடாது என்று பந்தை பேட்டை வைத்து தடுத்த பிறகும் கூட பந்து எக்காரணத்தை கொண்டும் பிச்சாகிவிட்டு பின்பக்கமாக வந்து ஸ்டெம்பில் அடித்துவிடக்கூடாது என்பதற்காக jadeja மிகவும் கவனமாக ஒவ்வொரு பந்தையும் கையாண்டார். இதனால் அருகில் நின்ற இங்கிலாந்து ஃபீல்டர்கள் அனைவரும் இன்னும் அதிகமாக டென்ஷனாகினர். ஏனென்றால் நான்காவது நாளில் என்னன்னா KL ராகுலும் சுப்மன் கில்லும் ராகுல் டிராவிட்டை போல நிலைத்து நின்று விளையாடி நான்காவது நாள் முழுக்க சமாளித்து விட்டனர். இப்போ என்னன்னா இப்போது ஐந்தாவது நாளில் jadejaவும் வாஷிங்டன் சுந்தரும் ராகுல் டிராவிட்டை போல நிலையாக நின்று இங்கிலாந்து ஃபீல்டர்களை சோதித்து விட்டனர். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் jadejaவை தாண்டி சுப்மன் கில்லை தாண்டி KL ராகுலை தாண்டி முக்கியமான மற்றொரு பேட்ஸ்மேன் யார் என்றால் அதுதாங்க நம்ம தமிழக வீரர் washington sundar. இவர் என்னதான் ஆல்ரவுண்டராக இருந்தாலும் கூட இந்த ஐந்தாவது நாளில் இவர் செய்த பேட்டிங் என்பது உலக தரம் வாய்ந்த பேட்டிங் இவரிடம் இருக்கிறது என்பதை உணர்த்தியது. அதற்கு காரணம் jadejaவை விட இவர்தான் அதிக பந்துகளை எதிர்கொண்டிருந்தார். அதே போல jadeja நிறைய இடங்களை பந்தை தடுக்க தடுமாறினார். ஒரு சில இடங்களில் jadeja அவுட்டாகவும் வாய்ப்பு உருவானது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக jadeja தப்பித்து இருந்தார். ஆனால் நம்ம தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 160 பந்துகளுக்கும் அதிகமாக எதிர்கொண்ட போதும் கூட ஒரு பந்தை கூட இவர் தடுமாறி விளையாடவில்லை. மிகவும் துல்லியமாக அனைத்து பந்துகளையும் எதிர்கொண்டிருந்தார். அதே சமயம் வாஷிங்டன் சுந்தரின் இத்தகைய துல்லியமான பேட்டிங் என்பது இங்கிலாந்து அணி பவுலர்களின் மன வலிமையை சோதித்துவிட்டது. ஏனென்றால் இந்த அளவுக்கு பேட்டிங் செய்யும் போது கண்டிப்பாக நம்மால் இவரது விக்கெட்டை வீழ்த்த முடியாது என்று இங்கிலாந்து பவுலர்கள் தன்னம்பிக்கையை நிறைய இடங்களில் இழந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது.
பின்னர் ஒரு கட்டத்தில் இந்த போட்டி ஒரு வழியாக டிராவிலும் முடிந்தது. அதுவும் இந்த போட்டி டிராவில் முடிவதற்கு முன்பு தாறுமாறான சம்பவம் ஒன்றை செய்திருந்தது இந்திய அணி. ஏனென்றால் இந்த ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் 15 ஓவர்கள் எஞ்சி இருக்கும்போது இரு அணிகளும் நினைத்தால் 15 ஓவர்களை விளையாடாமல் டிரா செய்வதற்கு ஒப்புக்கொண்டு விளையாட்டை நிறுத்தி கொள்ள முடியும். அதற்கு காரணம், இனிமேல் இந்த போட்டியில் விளையாடினாலும் ரிசல்ட் என்பது வராது, டிராவில் தான் முடியப் போகிறது என்பதை உணர்ந்து இந்த ஒரு விதிமுறை கிரிக்கெட்டில் பயன்படுத்தப்படும். ஆகவே அதே விதிமுறையை நடுவர்கள் இந்த போட்டியிலும் பயன்படுத்த நினைக்க, அப்போது இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் ரொம்ப நல்லதா போச்சியா சாமி, ஆளை விடுங்கயா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரா செய்வதற்கு ஒப்புக்கொண்டு கை கொடுக்க வர, ஆனால் அங்கே தாங்க நம்ம இந்திய அணி வச்சாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு. ஏண்டா எங்களையாடா கதற விடுறீங்க, மீதி இருக்கிற 15 ஓவரையும் முழுசாக போட்டு தாண்டா நீங்கள் மேட்சை முடிக்கணும் அப்படின்னு சுப்மன் கில் சொல்ல, இதை கேட்ட ஒட்டுமொத்த இங்கிலாந்து அணியும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றது. இது போக களத்தில் நின்ற jadeja விடம் சென்று இங்கிலாந்து கேப்டன் கதறு கதறுன்னு கதறிட்டாருங்க. உண்மையிலேயே கதறிட்டாருங்க. எப்பா இந்த போட்டியில் இன்னும் 15 ஓவர் விளையாடுறது வேஸ்ட்டுப்பா, உங்கள் டீம் கேப்டன் சுப்மன் கில் தான் ஒத்துக்கலை, நீயாவது கை கொடு, இங்கேயே மேட்சை முடிச்சுக்குவோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்க, ஆனால் jadejaவோ இங்கே பாரு தம்பி, அது என் கையில் இல்லை, எதா இருந்தாலும் நீங்கள் கேப்டன்கிட்ட தான் பேசணும் அப்படின்னு இவரும் சுத்தல்ல விட, அதுக்கப்புறம் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இங்கிலாந்து வீரர்கள் ஒவ்வொருவரும் புலம்பியபடியே மீதி இருக்கும் ஓவர்களை வீசினார்கள். இதை மைதானத்தில் பெவிலியனிலிருந்து பார்த்து கொண்டிருந்த இந்திய வீரர்கள் சிரித்து கொண்டே சந்தோஷமாக பார்த்து ரசிக்க, அதே சமயம் இந்திய ரசிகர்களும் இங்கிலாந்து ரசிகர்களை சீண்டும் விதமாக தோல்விக்கு மேலே ஒரு தண்டனையை கொடுத்தமா அப்படிங்கிற மாதிரி கலாய் கலாய்னு கலாய்ச்சி தள்ளிட்டாங்க இந்திய ரசிகர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் கூட இந்தளவுக்கு ரசிகர்கள் கொண்டாடி இருப்பார்களா என்பது சந்தேகம்தாங்க. ஆனால் இப்படி ஒரு போட்டியில் டிரா செய்திருப்பது என்பது வெற்றியை தாண்டிய கொண்டாட்டமாகவே பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் 2 நாட்கள் இந்திய அணி ஆல் அவுட் ஆகாமல் விளையாடியிருக்கிறது. அதுவும் இங்கிலாந்து போன்ற மைதானத்தில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக, அதுவும் ஒரு அணி நார்மலாக 2 நாட்கள் ஆல் அவுட் ஆகாமல் விளையாட வேண்டும் என்றால் கூட அவ்வளவு எளிதாக ஆல் அவுட் ஆகாமல் விளையாடிவிட முடியாது. ஆனால் ஒரு அணி 2 நாட்கள் ஆல் அவுட் ஆகாமல் பேட்டிங் செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக இந்த போட்டியில் தோல்வி அடைவதை தாண்டி இந்த தொடரையும் இழந்துவிடும் என்ற அந்த பதட்டத்தோடு 2 நாட்கள் விக்கெட்டுகளை இழக்காமல் விளையாடுவது என்பது மிக மிக கடினம். அதனால்தான் இந்த போட்டியை இந்திய அணி டிரா செய்த போது இந்திய ரசிகர்கள் அனைவரும் மைதானம் முழுக்க ஆரவாரத்தை தெரிக்கவிட்டனர். ஆக மொத்தம் இந்த போட்டியை டிரா செய்ததன் மூலமாக இந்த தொடரை இழக்கும் வாய்ப்பை இந்திய அணி தவிர்த்துவிட்டது. இதற்கு பிறகு அடுத்து நடக்க இருக்கும் 5வது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை 2-2 என்ற கணக்கில் சமநிலையில் முடித்துவிடலாம்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸை பற்றியும், குறிப்பாக முதல் இன்னிங்ஸில் சாய் சுதர்சன், இரண்டாவது இன்னிங்ஸில் சுப்மன் கில், KL ராகுல், jadeja மற்றும் washington sundar போன்றவர்களின் மிரட்டலான இன்னிங்ஸை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.